வரட்டு இருமல் வர காரணமாக கருதப்படுவது தூசு மற்றும் புகை. புகைப்பிடிப்பவர்களை மட்டுமின்றி அவர்கள் அருகில் இருப்பவர்களையும் இது பாதிக்கிறது. அசுத்தமான தண்ணீரால் கூட இந்த நோய் ஏற்படலாம். வரட்டு இருமலின் பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த வரட்டு இருமல் சளி இல்லாமல் நம்மை தாக்கும். இதன் மற்றொரு காரணம் ஒவ்வாமை கூறப்படுகிறது. சிலருக்கு விலங்குகளின் முடியினாலும் வரட்டு இருமல் ஏற்படலாம். சினிமா தியேட்டர்களில் விற்கும் நாள்பட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் வரட்டு இருமல் வரும். வரட்டு இருமல் குணமாக இஞ்சி தேன் மருந்து. அரை விரல் அளவிற்கு இஞ்சியை எடுத்துக்கொண்டு அதனை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொண்டு அதனை ஒரு டம்ளரில் நீர் போட்டு கொதிக்க வைத்து இறக்க வேண்டும். இதனை வடிகட்டி ஒரு ஸ்பூன் தேன் விட்டு கலக்கி இந்த கலவையை ஒரு நாளைக்கு மூன்று வேளை பருகி வர வறட்டு இருமல் குணமாகும். வறட்டு இருமலுக்கு புதினா மருந்து. வறட்டு இருமலுக்கு வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் புதினா ஒரு அருமருந்தாகும். புதினாவை துவையலாகவோ சூப் செய்து சேர்த்து கொள்வதால் வறட்டு இருமலில் இருந்து விடுபடலாம். நன்கு காய்ச்சிய பாலுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து அருந்தி வர வறட்டு இருமல் வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். புகைப்பிடிப்பவர்கள் வாரம் ஒரு முறையேனும் இந்த மஞ்சள் மிளகு சேர்த்து பாலை அருந்த வேண்டும். வறட்டு இருமல் சரியாக மிளகு மருந்து. மிளகை நன்கு சிவப்பாக வறுத்து கொண்டு அந்த சட்டியில் சிறு நீரை ஊற்றி மூடி வைத்து நன்கு கொதிக்க விட வேண்டும். இதில் பாதி நீரை காலையிலும் மீதி நீரை மாலையிலும் அருந்தி வர வறட்டு இருமல் சரியாகும். உடல் எடை கூட பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட ஆறு மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine. மேலும் விவரங்களுக்கு W W W dot Arokiya clinic dot com.